ஒரு போனை தூக்கிட்டு வந்தா, ஒரு செல்போனை தூக்கிட்டு வர்றீங்க, ஒரு மைக்கை தூக்கிட்டு வர்றீங்க, ஒரு கேமராவை தூக்கிட்டு வர்றீங்க. நீங்களாம் பத்திரிகையாளர் வெங்காயமாடா, கேள்வி கேட்க பழகிட்டு வாங்கடா அப்படின்னா அண்ணன் பதில் சொல்ல பழகிட்டு வர வேண்டாமா? அந்த பையன் கேட்கிற சாதாரண கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியல. கேமராவை தூக்கிட்டு மைக்கை தூக்கிட்டு வந்தா உங்களுக்கு என்ன? பத்திரிகையாளர்களை சந்திக்கலன்னா தான் நீங்க அடையாளம் இல்லாம போயிருப்பீங்களே. இங்க இருக்கிற பத்திரிகையாளர்களால தான் சீமான் என்கிற ஒரு ஆளு கட்சியினுடைய தலைவராகவே அடையாளம் காணப்பட்டார். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். பத்திரிகையாளர்கள், பெண் பத்திரிகையாளர்கள்ட்ட போய் நீங்க என்ன பேசுனீங்க? அவ்வளவு கேவலமா ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போறீங்க. தமிழ்நாடே கொந்தளிச்சிச்சு. திருந்தணும்ல ஒரு தலைமை. ஆனா நீங்க திருந்தவே இல்லை. திரும்ப திரும்ப பத்திரிகையாளர்களை அவமானப்படுத்துறதும் கேவலப்படுத்துறதும் ஒருமையில பேசுறதும் இந்த கேள்வியெல்லாம் கேட்டு முடிச்சு வெளியே போறாருங்க. இந்த பசங்க இருக்காங்களே, தம்பி பசங்க, அவங்க எல்லாம் ஓடி போய் அடிக்க போயிருக்காங்க அந்த ஆளு. சாதாரண வீட்டுல இருந்து ஒரு தொலைக்காட்சியில ஒரு வேலை பார்க்க வர்றத இவ்வளவு மிரட்டுவீங்க, உருட்டுவீங்க, அடிக்க போவீங்க, வெங்காயன்னுவீங்க, போடா வாடான்னுவீங்க. யாரு உங்களுக்கு இவ்வளவு அதிகாரம் கொடுத்தது? யாரு கொடுத்தது இவ்வளவு தைரியம்? திரும்ப அவன் அதே இடத்துல நின்னு டேய் வாய மூடுறானா என்ன பண்ணிருப்பீங்க? வாய மூடுறானா என்ன பண்ணிருப்பீங்க? அசிங்கப்பட்டிருப்பீங்கல்ல. அப்ப அந்த பையங்க உங்க மான மரியாதையை காப்பாத்தி அமைதியா நாகரிகமா போயிருக்கானுங்கல்ல. அந்த நாகரிகம் ஏன் இந்த தலைமைக்கு இல்ல? சீமான் என்கிற மாபெரும் தலைவனுக்கு ஏன் இல்ல? தமிழ் தேசியத்தை நட்டு வைக்க வந்தவருக்கு ஏன் இல்ல? அப்ப அதெல்லாம் நீங்க யோசிக்கணும். இந்த அடிப்படையில தான் இந்த பையன் போய் பாண்டிச்சேரியில கேஸ் கொடுத்திருக்காப்புல. பாண்டிச்சேரி காவல்துறை 3 பிரிவுகளின் கீழே கொலை மிரட்டல், ஆபாசமா பேசுறது, ஒருமையில பேசுறது, இந்த பிரிவுகளின் கீழே இவர் மேல வழக்கு தொடுத்திருக்காங்க. இன்றைக்கு அந்த வழக்கு கையில் எடுக்கப்பட்டிருக்கு. தோழர், நம்ம என்ன கவலை இருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டுல அடுத்த கட்ட தலைமுறை எவ்வளவு தற்குறிகளாக இப்படி வளர்றாங்க, தலைவர்களே இப்படி இருக்கிறாங்களே அப்படின்ற வருத்தம் நமக்கு இருக்கு.